பெருந்தமிழர் பெருமைக்கோர் பெருமை சேர்த்த எம் பெருந்தலைவர் காமராஜர் நாமம் வாழ்க. பிறப்பிலே சிறந்தாய் நாட்டின் பேரற விடுதலை போர் திறத்திலே சிறந்தாய், வீரக்களத்திலே சிறந்தாய், இங்கு இறப்பிலும் சிறந்தாய் ஐயா. இணையிலா காந்தி அண்ணல் பிறப்பொரு நாளில் நீங்கா பெரும் பதம் பெற்றுவிட்டாய். காந்தி அண்ணல் பிறப்புரு நாளில் நீங்கா பெரும் பதம் பெற்றுவிட்டாய். ஐயனே கனவு கண்ட அழகுரு நாட்டின் மக்கள் உய்யவே உனது வாழ்வை உயிரையும் பணயம் வைத்தாய். ஐயனே கனவு கண்ட அழகுரு நாட்டின் மக்கள் உய்யவே உனது வாழ்வை உயிரையும் பணயம் வைத்தாய். மெய்யனே தியாகமென்னும் மேலான பதம் விளக்கும் வையக தீபமேயும் வாழ்வெல்லாம் நிறைந்து விட்டாய். வையக தீபமேயும் வாழ்வெல்லாம் நிறைந்து விட்டாய்.
தமிழ்நாடே திராவிட கட்சிகளின் ஊழலுக்கு முடிவே இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் இன்று வரை நாற்பத்தி ஒன்பது வருடங்களாக தமிழ்நாட்டை ஆளுகின்ற அதிகாரத்தை மக்கள் திமுக அல்லது அதிமுக கட்சிகளுக்கு மாறி மாறி வழங்கி வருகிறார்கள். இந்த திராவிட கட்சிகளால் நாடும் நாட்டு மக்களும் வளர்ந்தார்களோ இல்லையோ, இவர்கள் குடும்பங்கள் சொத்து குவிப்பில் தீவிரம் காட்டி ஊழல், லஞ்சம், நில ஆக்கிரமிப்பு, நீர் ஆதாரங்களான குளங்கள், குட்டைகள் ஆக்கிரமிப்பு, தாது மணல் கொள்ளை, கிரானைட் ஊழல் என்று நாட்டை நாசமாக்கி வருகிறார்கள்.
இந்த திராவிட கட்சிகள் நேர்மையான அதிகாரிகளை தொடர் இடமாற்றத்துக்கு உட்படுத்தி இவர்கள் குடும்பங்களை இன்னல்களில் தவிக்க விடுகிறார்கள். நேர்மையான அதிகாரி சகாயம் அவர்களை இருபது வருட சேவையில் இருபத்தி மூன்று முறை இடமாற்றம் செய்து ஆனந்த கூத்தாடுகிறது. இந்த கொடுமைக்கு முடிவே இல்லையா? இவர்கள் ஆண்டது போதாதா? மக்கள் மாண்டது போதாதா? விலையேற்றம் விண்ணை தொடுகிறது. பருப்பு வகைகள் சாதாரண மக்களுக்கு எட்டாத தூரத்திற்கு சென்று விட்டது. விலை ஏறுகிறது, உழைப்போருக்கு சம்பளம் கூடவில்லை. பக்தவசலம் அண்ணாச்சி, பருப்பு விலை என்னாச்சு என்று தெரு தெருவாய் கூச்சல் போட்டவர்கள் ஏன் மௌனம் சாதிக்கிறார்கள்? ஊழல் வழக்குகளில் சிக்கியதால் மௌனமா, அல்லது எங்களை யார் என்ன செய்ய முடியும் என்ற அகங்காரமா? திரு சகாயம் விசாரணை கமிஷன் அறிக்கையில் அறுபத்தி ஐயாயிரம் கோடிக்கு கிரானைட் ஊழல் நடந்திருப்பதாக காட்டப்பட்டிருக்கிறதே, அதன் மீது திராவிட கட்சிகளின் நடவடிக்கை என்ன? திரு சகாயம் தனது அறிக்கையில் குற்றவாளிகளுக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்று கோடிக்கு அபராதம் விதிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதே, அதிமுக அரசே நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? திமுகவே இந்த ஊழலில் ஏன் மௌனம்? கிரானைட் ஊழலுக்கு மகுடம் சூட்டியது போல பல எளிய மனித ஜீவன்கள் நரபலி கொடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகிறதே, இதை விசாரித்து நியாயம் வழங்க வேண்டாமா? ஏழைகள் வாழ தகுதியற்றவர்களா? இதுதான் திராவிட கட்சிகளின் லட்சியமா? தமிழ் சமுதாயமே நீ சொல், இதற்கு முடிவு கட்ட வேண்டாமா? திராவிட கட்சிகள் விரட்டப்பட வேண்டாமா? கிரானைட் ஊழல் பணத்தை பிடுங்கி எடுத்தாலே தமிழகத்தில் மதுவின்றி நல்ல ஆட்சி செய்யலாமே. டூ ஜி ஊழல் போன்று கிரானைட் ஊழல் மிகப்பெரிய ஊழல். இதனை பத்திரிகைகள், ஊடகங்கள், அரசியல் கட்சிகள் ஏன் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கவில்லை? டூ ஜி ஊழலை எதிர்த்த பாஜக ஏன் போராட்ட களத்தில் குதித்து இந்த ஊழலை எதிர்க்கவில்லை? உனக்கு இதில் என்ன பங்கு? ஊழல் கட்சிகளுடன் உறவுக்கு எங்கும் இது போன்ற கட்சிகளால் ஊழலை எதிர்க்க முடியாது. ஏன் இந்த மானங்கெட்ட பிழைப்பு? தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் கட்சி இந்த இமாலய கிரானைட் ஊழலுக்கு எதிராக நியாயம் கிடைக்கும் வரை போராடும். எத்தனை காலம் இவர்களின் ஊழல் சகிக்கப்படும். நெஞ்சம் பொறுக்கவில்லை. அரசியலில் மாற்றம் வேண்டும். திரு சகாயம் போன்ற நல்லவர்களால் அந்த மாற்றம் வர வேண்டும். தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் கட்சி அதற்காக பாடுபடும். இளைஞரின் எதிர்கால நட்சத்திரமாக விளங்கும் திரு சகாயத்தை ஆதரித்து அவருக்கு அரசியல் அதிகாரத்தை வழங்க தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் ஏன் முன்வரவில்லை? பிடுங்கிய வரை லாபம் என்ற சுயநல அரசியல் தலைவிரித்தாடுகிறது. பெருந்தலைவர் கண்ட நல்லாட்சி திரு சகாயம் தலைமையில் வர வேண்டும். அதற்காக உழைப்போம்.